ஜெய் ஜவான், ஜெய் ஜவான், ஜெய் ஜவான். 26 பேரை குங்குமத்தை அழிச்ச பன்னிகளை நேற்று நைட்டு பட்டை கிளப்பிட்டார். யார் நம்ம மோடிஜி விடுவாரா பின்ன? அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னா நெற்றியில் இடும் குங்குமம், பெண்களிடும் குங்குமம், அதாவது கல்யாணமான பொண்ணுங்க. அதே மாதிரி ரெண்டு பெண்கள், வியோமிகா சிங், சோபியா கர்னல், ரெண்டு பெண்களை வச்சு தாண்டவம் ஆடிட்டார். பதுங்கக்கூடிய அத்தனை தீவிரவாதி பதுங்குழியும் காணாமல் போச்சு. என்னவோ சொல்லிட்டு கிடந்தானுங்க, பொதுமக்களுக்கு பாதிப்பு. ஒரு பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லை. அது இங்கே இருக்கிறவனுக்கு கொடுக்குற உட்டான்ஸு. இவனுக்கு வந்து இந்த ஓட்டு பிச்சைக்காக நாய் நக்கிற மாதிரி இவனுக்கெல்லாம் போடுற வேஷம், பகல் வேஷம், அதெல்லாம் கிடையாது. முக்கியமான தீவிரவாதிகளின் பதுங்கு குழிகளை நேரம் பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணி இத்தனை நாள் வெயிட் பண்ணி அடித்தாங்க. லேஸ்பட்ட அடி இல்லை. இனி இந்தியாவில் யாரையாவது தொடணும்னு நினச்சா அத்தனை பேர்த்துக்கும் சங்கு தான். இப்போதான் எங்களுக்கெல்லாம் ஒரு புது தெம்பு பிறந்திருக்குது. மோடிஜி பின்னாடி 140 கோடி மக்கள் இருக்கிறோம். மோடிஜி, நீங்கள் இராணுவத்துக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டீங்க, இருந்தாலும் உங்கள் பின்னால் நாங்கள் இருக்கிறோம். என்ன கஷ்டம் வரும், வந்தால் வந்துட்டு போகுது, தாங்கிக்கிறோம். 3 வேளைக்கு 2 வேளை சாப்பிட்றோம், ஒரு வேளை சாப்பிட்றோம். நம் நாட்டை அடுத்தவனுக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. நம் நாட்டில் ஏற்பட்ட மரணங்களுக்கு நாம் பதிலடி கொடுத்தே தீர வேண்டும். இன்னும் கொடுக்கணும், அடிச்சுக்கிட்டே இருக்கணும் அவனுங்களை. இப்போ ஏடா எங்கள் அதாவது பாகிஸ்தானில் இருக்கிறவன் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட வக்கு இல்லாமல் இந்தியா தேசத்துக்கு வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறானா. ஆனால் பயங்கரவாதிக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க பரதேசி பண்ணிகளா? உங்களுக்கு நாங்கள் வந்து இங்கே இருக்கிறதுக்கு இடம் கொடுக்கணுமா? ஓடி போயிருங்க அத்தனை பாகிஸ்தான்காரனுங்க, வங்கதேசக்காரனுங்க. ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் ஸ்ரீராம்.